திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மேற்கு தாலுகா எல்லைக்குட்பட்ட லட்சுமணன்பட்டியில் சுமார் 40 வருடங்களுக்கு முன்பு விவசாய பயன்பாட்டுக்காக தடுப்பணை கட்டப்பட்டது. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலை தாண்டிக்குடி பகுதியில் பெய்து வரும் கனமழையால் ஆத்தூர் காமராஜர் அணை நிறைந்து உபரி நீராக குடகனாறு வழியாக திண்டுக்கல் தாடிக்கொம்பு விட்டல் நாயக்கன்பட்டி வேடச்சந்தூரை கடந்து அழகாபுரி அணையில் சென்று சேர்கிறது. இந்த மழைநீர் திண்டுக்கலை கடந்து வரும்பொழுது தோல் தொழிற்சாலை கழிவுநீர் மற்றும் தாடிக்கொம்பு கடந்து வரும்பொழுது விட்டுநாயக்கன்பட்டி அருகே அமைந்துள்ள மில் தொழிற்சாலையில் இருந்து வெளிப்படும் சாய கழிவுகளால் நீர் மாசுபட்டு ரசாயன நுரையுடன் அணைக்கு வருவதால் அந்த நீரை விவசாயம், கால்நடைகள் மற்றும் குடிநீருக்கு எந்த விதத்திலும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு மாசுபட்டு உள்ளது. மேலும் கழிவுநீர் குடகனாற்றில் கலக்காதவாறு மாவட்ட நிர்வாகம் தகுந்த சட்ட நடவடிக்கைகள் எடுத்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தூய குடிநீர் வழங்க வேண்டி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
செல்வன், குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர். இந்த குடகனாறானது கடந்த காலங்களில் புனித நீராக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நீரை எல்லோருமே குடிநீருக்காகவும் மற்ற விவசாயத்துக்காகவும் பயன்படுத்திய காலகட்டங்களில் தூய்மையான நீராக இருந்தது. அது இப்பொழுது குறிப்பிட்ட காலகட்டங்களில் மட்டும் குடிப்பதற்கு தகுதியற்ற நீராகவே மாறிவிட்டது. இது தாண்டிக்குடி மலையில் உருவாகி ஆத்தூர் மற்றும் திண்டுக்கல், தாடிக்கொம்பு, லட்சுமணம்பட்டி அணை, வேடசந்தூர் அணை மற்றும் இதிலிருந்து வாய்க்காலாக பிரிந்து வெள்ளியணை குளம் வரைக்கும் செல்கின்றது இந்த நீர். உபரி நீர் வரும் பொழுது ஆற்றில் இருந்து அமராவதி ஆற்றில் கலக்கிறது. மொத்தம் இதனுடைய பயண தூரம் 108 கிலோமீட்டர். வாய்க்கால் அழகாபுரி அணையிலிருந்து வாய்க்காலினுடைய பயண தூரம் 54 கிலோமீட்டர். இவ்வளவு செழுமையான, இவ்வளவு வசதி படைத்த இந்த ஆறை தூய்மை இல்லாமல் வைத்திருப்பதனால் இந்த நீர் குடிநீருக்காகவும் ஆகவில்லை. ஆடு மாடுகள் போன்ற விலங்கினங்கள் கூட அருந்தினால் அவர்களுக்கு உபத்திரங்கள் ஏற்படுகின்றன. மனிதர்கள் அதை காலில் நனைத்தால் அரிப்பு ஏற்பட்டு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுகின்றன. இதுக்கெல்லாம் வந்து மாநகராட்சி, பேரூராட்சி, தொழிற்சாலைகளில் இருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள் தான் மெயினான காரணம். ஆக இந்த கழிவு நீர்களை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த கழிவு நீர்களை அவர்கள் வந்து மறுசுழற்சி செய்து அங்கேயே விவசாயத்திற்கு மரங்களுக்கு விட்டு இந்த நதியில் ஆற்றில் கலப்பதை தடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றன. இது போன்று மேலும் இந்த லட்சுமணம்பட்டி அணையில் வந்து பொதுமக்கள் வந்து பார்வைக்கு வரும் பொழுது தண்ணீர் நிறைந்து செல்லும் பொழுது வந்து விளையாட்டு குழந்தைகள் வந்து தெரியாமல் செல்ஃபி எடுப்பதாகவும் விளையாட்டுக்காக ஓடுவதும் ஒடியாறுவதும் இருப்பதனால் விபத்துக்கள் ஏற்படும் நிலை இருக்கின்றன. அதனால் அதையும் ஒரு பாதுகாப்பு கருதி அதற்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு எதையாவது செய்ய வேண்டும் என்று எங்கள் குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Okay sir.